வணக்கம் மக்களே, இன்று நாம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை பற்றி பார்ப்போம். இது ஏன் நடந்தது, எப்போது நடந்தது, இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்னென்ன, இவற்றை விவரிக்கலாம். இந்தியாவில் பிரிட்டனின் ஆதிக்கம் 1947ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. பல காலங்களாக நடந்த சுதந்திர போராட்டத்தின் காரணமாக இந்தியாவிற்கு இந்த விடுதலை கிடைத்தது. ஆனால் இந்த விடுதலை என்பது அவர்கள் எதிர்பார்த்த அளவு அவ்வளவு இனிமையானதாக அமையவில்லை. சுதந்திர இந்தியாவில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பதட்டமான சூழல் உருவானது. இதனால் இந்தியா இரண்டு நாடுகளாக பிரிக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
இதனால் சுமார் 15 மில்லியன் மக்கள் அகதிகளாக மாறினர். அவர்கள் தங்கள் வீடுகள் மற்றும் உடைமைகளை விட்டு வேறு ஒரு புதிய நாட்டிற்கு பயணித்தனர். இந்தியாவிலிருந்து பயணித்த அவர்கள் மேற்கு நோக்கி பாகிஸ்தானுக்கு குடியேறினர். இந்துக்களும் சீக்கியர்களும் கிழக்கு நோக்கி இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தனர். இந்து முஸ்லிம் தகராறில் மட்டும் இறப்பு எண்ணிக்கை 2 லட்சம் முதல் 2 மில்லியன் வரை இருந்தது. ஆயிரக்கணக்கான பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டனர். பல கிராமங்கள் சூறையாடப்பட்டன. குழந்தைகள் தங்கள் கண் முன்னே அவர்களது குடும்பம் அழிவதை கண்டனர். அப்போது ஒரு கொடூரமான சம்பவம் நடந்தது. இரு நாடுகளுக்கும் இடையே அகதிகளை ஏற்றிச் செல்லும் ரயில் விடப்பட்டிருந்தது. மத போராட்டத்தில் சிக்கியவர்கள் தப்பிப்பதற்கு அதிகப்படியாக அந்த ரயிலில் ஏறினர். ஆனால் வழியில் ஏறிய மர்ம கும்பல் அந்த ரயிலில் ஏராளமானோரை கொன்று குவித்தது. அந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த ரயில் இரத்த ரயில் என அழைக்கப்படுகிறது.
இவ்வளவு கொடூரங்கள் ஏன் இவ்வளவு மோசமாக நடந்தேறின என பலருக்கு தோன்றக்கூடும். அதை ஆராய நாம் 1939க்கு செல்வோம். இரண்டாம் உலகப் போர். பிரிட்டன் இரண்டாம் உலகப் போரில் பங்கு கொண்டதால் ஹிட்லரின் தலைமையிலான நாசி படைகள் ஐரோப்பாவில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இதனால் பிரிட்டன் போருக்குள் இந்தியாவையும் இழுத்துச் சென்றது. 2.5 லட்சம் இந்திய வீரர்கள் பிரிட்டன் மற்றும் அதன் நேச நாடுகளுக்காக போரிட்டனர். இதை காங்கிரசும் இந்தியாவும் விரும்பவில்லை. இவர்கள் 1942இல் இந்தியாவை விட்டு வெளியேறு, குவிட் இந்தியா எனும் இயக்கத்தை தொடங்கினர். பின்னர் இதற்காக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். விடுதலை போராட்டத்திற்கு உள்ளூர் ஆதரவு தேவைப்பட்டதால் ஆங்கிலேயர்கள் முகமது அலி ஜின்னாவை நாடினர்.
முகமது அலி ஜின்னா அவர்கள் அகில இந்திய முஸ்லீம் லீக் எனும் இயக்கத்தின் மூலம் அதிகப்படியான முஸ்லிம்களின் ஆதரவை பெற்றிருந்தார். போரில் தன்னுடன் உடன்படிக்கை செய்து கொண்டால் முஸ்லிம்களுக்கு தனி மாநிலம் உருவாக்கி தருவதாக ஆங்கிலேயர்கள் ஜின்னாவுக்கு உறுதியளித்தனர்.
முஸ்லிம்கள் மக்கள் தொகையில் 25% மட்டுமே இருந்தனர். இந்தியாவில் மத அளவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினராக இருந்தனர். அதனால் பிரிட்டிஷ் ஆட்சியின் முடிவுக்கு பிறகு முஸ்லிம்கள் தொடர்ந்து ஒடுக்கப்படுவர் என்று ஆங்கிலேயர்கள் ஜின்னாவிடம் அச்சுறுத்தினர்.
இதனால் இஸ்லாமியர்களுக்கு தனி நாடாக பாகிஸ்தான் வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். போருக்கு பிறகு பிரிட்டனில் உருவான கிளேமெண்ட் அட்லியின் தொழிற்கல்வி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது பிரிட்டனின் பொருளாதாரம் முடங்கியது. எனவே பிரிட்டனை விட பெரிய சாம்ராஜ்யமான இந்தியாவை பிரிட்டன் காலனியின் ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருப்பது இன்னும் பெரிய பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நம்பினர். எனவே இந்தியாவிற்கு சுதந்திரம் அளித்துவிட வேண்டும் என்று முடிவுக்கு வந்தது பிரிட்டன். ஆனால் முகமது அலி ஜின்னாவிற்கு தனி நாடை உருவாக்கி தருவதாக வாக்கு கொடுத்திருந்ததால் அவர்கள் அதற்கான ஏற்பாட்டை பார்க்க வேண்டி இருந்தது. இதற்காக 1946இல் ஒரு அமைச்சரவை குழு இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டது. அதன் பணிகளை அட்லி விவரித்தார். அப்போது அவர் கூறினார், எனது சகாக்கள் இந்தியாவுக்கு செல்கின்றனர். அவர்கள் முடிந்த அளவு இந்தியாவுக்கு முழுமையான சுதந்திரத்தை அளிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளனர். எந்த வகையான அரசை அமைக்க வேண்டும் என இந்தியா முடிவெடுக்க வேண்டும். அதை உடனடியாக அமைக்க உதவ வேண்டும் என்பதே எங்களின் விருப்பம் என்று கூறினார். பிரிட்டன் ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரைவான வழியை கண்டுபிடிக்கும் நோக்கத்துடன் லார்ட் லூயிஸ் மவுண்ட் பேட்டன் 1947இல் கடைசி வைஸ்ராயாக இந்தியாவிற்கு வந்தார்.
முன்கூட்டியே சுதந்திரம். 1948இல் அதிகாரத்தை இந்தியாவிடம் பரிமாற்றிக் கொள்ளலாம் என திட்டமிடப்பட்டது. ஆனால் ஜூன் 3, 1947ஆம் ஆண்டு அன்று மவுண்ட் பேட்டன் இந்த ஆண்டே இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்க வேண்டும் என்று அறிவித்தார். இதற்கு பின்னர் இந்தியாவிற்கே சென்றிராத பிரிட்டிஷ் வழக்கறிஞரான ராட்க்ளிஃப் என்பவர் தலைமையில் இந்தியாவின் எல்லைகளை வரைவதற்கான கமிஷன் அமைக்கப்பட்டது.
எல்லைகளை வரைய அவர்களுக்கு 5 வாரங்களே கால அவகாசம் இருந்தன. எனவே அவர்கள் அவசரமான முடிவுகளை எடுத்தனர். இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள அனைத்து பெரும்பான்மை முஸ்லிம் பகுதிகளுமான நாடாக பாகிஸ்தான் எனும் தனி நாடு பிரிக்கப்பட்டது. இதனால் இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கும் இந்தியர்கள் இந்தியாவிற்கும் செல்வார்கள் என முடிவு செய்யப்பட்டது. பாகிஸ்தானுக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதியும் இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் சுதந்திரம் வழங்கப்பட்டது. சுதந்திரம் வழங்கப்பட்டு 2 நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் 17, 1947 அன்று இரு நாட்டு எல்லைகளும் அறிவிக்கப்பட்டது. இந்திய பகுதியிலிருந்து 1700 கிலோமீட்டர் பகுதியை பாகிஸ்தான் இரு பகுதிகளாக பிரித்தது. பின்னர் அது வங்காளதேசம் அல்லது கிழக்கு பாகிஸ்தான் நாடாக மாறியது. இந்தியாவின் முதல் பிரதமராக நேருவும் பாகிஸ்தானின் முதல் பிரதமராக முகமது அலி ஜின்னாவும் இருந்தனர். எல்லை பகிரப்பட்டதால் திடீரென வெகுஜன மக்கள் இடம்பெயரத் தொடங்கினர். இந்த விஷயத்தில் இரண்டு நாடுகளும் தலையிட நினைத்தன எல்லை பிரச்சனையில். ஆனால் ஏற்கனவே தாமதமாக இருந்தது. அவர்கள் இப்போது மிகப்பெரிய எல்லை தகராறில் இருந்தனர். இந்த பெரும் சம்பவத்தில் நாம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை இழந்திருக்கிறோம்.
இதில் ஆறுதல் தரும் விஷயம் என்னவென்றால், நாடுகளின் எல்லைகள் பிரிக்கப்பட்ட போது இந்த மண்ணை நம்பி இங்கேயே தங்கி இன்றும் வாழ்கிற இஸ்லாமிய சகோதரர்களை எண்ணி பெருமை கொள்கிறது நெஞ்சம். இந்து இஸ்லாமியம் சகோதரத்துவத்தை என்றும் பேணட்டும். நன்றி.